ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாளையக்காரர் கிளர்ச்சி. ஸோ தற்கால தமிழ்நாட்டு வரலாறு வெங்கடேசன் புக்கை தான் பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் அடுத்த டாப்பிக்காக பாளையக்காரர் கிளர்ச்சியை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் கர்நாடக போர் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. நம்ம இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னாலே போதும். ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிறது ச பகுதிகளாக வந்து பிரித்தாங்க. எப்போது அப்படின்னா விஜயநகர பேரரசு இருக்கும்போதே. அப்போ வந்து இராணுவ ஆளுநர்களுக்கு கீழே பல பகுதிகளாக வந்து பிரித்தாங்க. அந்த ஆளுநர்களை வந்து அமர நாயக்கர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஆட்சி செய்த பகுதிகள் வந்து அமர நாயக்க தானங்கள். ஸோ நீங்கள் புக்கில் படிச்சிருப்பீங்க, விஸ்வநாத நாயக்கர் தான் முதல் முறையாக பாளையத்தை வந்து உருவாக்கியிருப்பார், பாளைய ஆட்சி முறையை ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது தமிழ்நாட்டில். அதே தான் இங்கேயே சொல்கிறாங்க. ஸோ விஸ்வநாத நாயக்கருடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது டு அறுபத்தி நாலு வரைக்கும் அவருடைய தளவாய் அரியநாத முதலியாரால் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்களும் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை நாயக்கர் காலத்துக்கு அப்புறமும் நீடிச்சது. செஞ்சி நாயக்கர்களும் இந்த முறையே வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நில பாகுபாட்டு முறை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு புதுசு. அதே போல் பாளையக்காரர்களும் புதியவர்களாக இருந்தாங்க. ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா பாளையக்காரர்கள் வந்து ஆந்திராவில் வந்து வந்த இராணுவ தலைவர்களாக இருந்தாங்க. பெரும்பான்மையான பாளையக்காரர்கள் எல்லாமே ஆந்திராவில் வந்து அந்த இராணுவ தலைவர்கள். பதினாறாம் நூற்றாண்டோடைய இடைப்பகுதியில் தான் விஜயநகர பேரரசு வந்து பலவீனப்படுது. அதுக்கப்புறமா இந்த பாளையக்காரர்கள்லாம் சுதந்திரமாக செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய சுதந்திரத்தில் ஆற்காட்டு நவாப்புகளும் ஆங்கிலேயர்களும் தலையிட்டதை இவங்க விரும்பலை. அதோட விளைவு தான் பாளையக்காரர் கிளர்ச்சி. ஸோ பாளையம் அப்படிங்கிறது என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ஆந்திர நாயக்கர்கள் வந்து அவங்க ஆட்சி செய்கிறதுக்கு வசதியாக தமிழ்நாடை வந்து பல பாளையங்களாக வந்து பிரிக்கிறாங்க. அதில் தெலுங்கில் வந்து அதை பாலமுன்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து பாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட மீனிங் என்ன அப்படின்னா இராணுவ முகாம் அப்படிங்கிறது தான். ஸோ மாவட்டத்துக்கு இணையான இந்த பாளையங்கள் வந்து ஆழ்நில பகுதியை வந்து குறிக்கிறதா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாளையங்கள் வந்து நல்லா பாதுகாக்கப்பட்ட நிர்வாக மையங்களாகவே செயல்பட்டது. ஸோ இதுதான் புதிய அரசியல் அமைப்புகளாக வந்து பொலிட்டிக்கல் யூனிட்ஸாக மாறுச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ராமநாதபுரம், சிவகங்கை, உடையார்பாளையம், அரியலூர், பாஞ்சாலங்குறிச்சி இதெல்லாம் வலிமை மிக்க முக்கியமான பாளையங்கள். பொதுவாக இதை வந்து தெலுங்கு பாளையங்கள், தமிழ் பாளையங்கள் அப்படின்னு பிரிப்பாங்க. அதில் நெல்கட்டும் செவல், சிவகிரி, சாத்தூர், அழகாபுரி இதெல்லாம் மேற்கு பாளையங்கள். அதாவது தமிழ் பேசக்கூடிய பாளையக்காரர்கள் வந்து ஆட்சி செய்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக ஸோ தெலுங்கு பேசக்கூடிய பாளையக்காரர்கள் ஆட்சி செய்வாங்களே, அது எந்தெந்த பாளையங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, கடல்குடி இந்த மாதிரி கிழக்கு பாளையங்கள் வந்து தெலுங்கு பேசக்கூடிய பாளையக்காரர்களுடைய ஆட்சியின் கீழே இருந்தது.
பாளையத்தோடைய தலைவர் யாரோ அவர் தான் வந்து பாளையக்காரர், அதாவது சொந்தக்கார தலைவர். அந்த பாளையங்கள் மீது பரம்பரை பரம்பரையாகவே உரிமை இருந்தது. இந்த பாளையக்காரர்கள் எப்போவுமே வந்து கோட்டையை கட்டி அதில் பாதுகாப்பாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு மதுரையை ஆட்சி செஞ்சவர் தான் விஸ்வநாத நாயக்கர். ஸோ மதுரையை வந்து மறுசீரமைப்பு பண்ணுறாரு. எப்படி பண்ணுறாரு? மீனாட்சி அம்மன் கோயில் உட்பட ஸோ மதுரை அந்த நகரை சுற்றி ரெட்டை சுவர்களோட கோட்டையை கட்டுறாரு. அகழிகளுடன் கூடிய கோட்டையாக இருக்குது. அதே போல் அந்த கோட்டையை சுற்றி பாளையக்காரர்களோட அலுவலகங்களாக செயல்படணும் இல்லையா, அதுக்கு எழுபத்தி ரெண்டு இரட்டை அடுக்கு கட்டடங்களையும் வந்து கட்டுறாரு. இதுக்கப்புறமா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றில் அப்போது பிரிட்டிஷ் கலெக்டராக இருந்த பிளாக்பர்ன் மதுரை நகரை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த கோட்டையெல்லாம் அகற்றிடுறாரு. இப்போ இந்த பாளையக்காரர்கள் வந்து யாருக்கு பிரதிநிதியாக செயல்பட்டாங்க அப்படின்னா நாயக்கர்களுக்கு. ஸோ அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ, அதாவது பாளையக்காரர்கள் வந்து என்னென்ன பண்ணுறாங்களோ அவங்கள எல்லா நடவடிக்கைகளுக்கும் நாயக்கர்களுக்கு பொறுப்பானவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பதில் சொல்கிற மாதிரி இருந்தாங்க. இவங்களுடைய முக்கியமான பணி, பாளையக்காரர்களுடைய முக்கியமான பணியை வரி வசூலிக்கிறது தான். அப்படி வசூலித்த அந்த வரியில் மூணில் ஒரு பங்கு நாயக்கர்களுக்கு திரையாக கொடுத்துடணும். மீதி இருக்கக்கூடிய பங்கு இருக்கு இல்லையா, ஸோ அதில் பாதுகாவல் படை இருக்குது, அதையும் பராமரிச்சுக்கணும். அவங்களோட சொந்த செலவுக்கும் அதை வச்சுக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் பாளையத்தை நிர்வகிக்கிறது, மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறது, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுறது, நீதி வழங்குறது, நாயக்கர்களுக்கு தேவைப்படும் போது படை வீரர்களை அனுப்புறது, இந்த மாதிரியான மற்ற பொறுப்புகளும் இந்த பாளையக்காரர்களுக்கு இருந்தது. ஸோ இவங்களுடைய ஆட்சி முறை எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பாளையமும் பார்த்தோம் அப்படின்னா கிராமங்களோட தொகுப்பு, நிறைய கிராமங்கள் சேர்ந்தது தான் பாளையங்களாக இருந்தது. ஸோ அதெல்லாம் நிர்வகிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பாளையக்காரர்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் அவங்களுக்கு வேண்டிய ஆட்களை வந்து அவங்களே நியமிச்சுக்குவாங்க. அமைச்சர்கள் வந்து சேனாதிபதிகளாக இருந்தாங்க. ஸோ அவங்கள அந்த சேனாதிபதிகளுக்கு தலைவர் யார்? தளவாய். இந்த பாளையக்காரர்களுக்கும் அதே மாதிரி நாயக்கர்களுக்கும் இடையில பாலமாக செயல்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தளவாய் தான். ஸோ பாளையக்காரர்கள் ஏதாவது அவங்கக்கிட்ட சொல்லணும், தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா தளவாய் மூலமாக தொடர்பு கொள்வாங்க. ஒவ்வொரு பாளையக்காரரும் எப்படி செயல்பட்டாங்க அப்படின்னா மன்னரை போல். ஸோ ஒரு அரசன் எப்படி இருப்பான், தன்னிச்சையாக செயல்படுறது, இந்த மாதிரி இருந்தாங்க. பாளையக்காரர்களுடைய ஆட்சி முறை அப்படிங்கிறது இராணுவ முடியாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. பாளையக்காரர்களுடைய ஆட்சி முறை இராணுவ முடியாட்சி மாதிரி தான் அப்படின்றாங்க. இவங்களுடைய ஆட்சி முறை வந்து எதை மையமாக வச்சு செயல்பட்டுச்சு? நிலமானிய முறை, ஃபியூடலிசம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விளைநிலம் தான் இவங்களுடைய வருவாய் ஆதாரமே. அரசுக்கு வருவாய் அப்படின்னா அந்த விளைநிலத்தை வச்சு தான். அதனால் என்ன பண்ணுறாங்க, வளமிக்க நிலத்தை, வருவாய் வரக்கூடிய நிலத்தை எல்லாம் இவங்க வச்சுக்கிட்டு எஞ்சிருக்கிறத தான் மற்ற பிரமுகர்களுக்கு வந்து பிரித்து கொடுக்குறாங்க.
இந்த குத்தகைதாரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரெண்டு கடமை இருந்தது. ஒன்று என்ன அப்படின்னா அரசாங்கத்துக்கு நிலவரி செலுத்தணும். தேவைப்படும் நேரத்தில், அதாவது நெருக்கடி நேரத்தில் நாயக்கர்களுக்கு இராணுவ உதவி செய்யணும். ஸோ ஒவ்வொரு விவசாயியும் வந்து ஒரு போர் வீரராகவும் இருக்கணும் அப்படின்ற கடமை வந்து அந்த குத்தகைதாரர்களுக்கு வந்து இருந்தது. அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் வந்து பாளையக்காரர்கள் தான். ஆனாலும் விளைச்சலுக்கு காரணமாக இருந்தவங்க யார்? விவசாயிகள் தான். பயிர் சாகுபடி செய்கிறது எல்லாமே உழவர்கள் தான் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவங்களோட தேவைக்கு குறைந்தபட்ச விலை பொருட்கள் தான் ஊதியமாக கொடுக்குறாங்க பாளையக்காரர்கள். மீதி எல்லாமே வந்து பாளையக்காரர்களே எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால் உழவர்கள் வந்து கடன்லேயே இருந்தாங்க அப்படின்ற சொல்கிறாங்க. அடுத்ததான் நிறை குறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விளைநிலம் அப்படிங்கிறது விளைச்சலை பொறுத்து கரிசல், செம்மண், பொட்டல், களிமண் பூமின்னு வகைப்படுத்தினாங்க. விளைச்சலில் பாதி வந்து பாளையக்காரர்களோட பங்கு, அதை வந்து பொது செலவு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஊர்காவல் முறை. ஊர்காவல் முறை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஏற்கனவே பாரம்பரியமாக இருந்துட்டு வந்த உள்ளூர் பாதுகாப்பு முறை தான். காவல்காரர்கள் வந்து ஊர் பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருப்பாங்க. ஆனாலும் கூட விஜயநகர பேரரசின் கீழே இந்த முறை வந்து பின்பற்றலை. ஆனால் வந்து நாயக்கர்கள் காலத்தில் இந்த முறை வந்து புதுப்பிக்கப்பட்டு பின்பற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காவல்காரர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா பணமாவோ இல்லை பொருளாவோ வந்து கொடுத்தாங்க. இந்த ஊர்காவல் முறை அப்படிங்கிறத தலக்காவல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் கிராம மக்கள் வந்து பயம் இல்லாமல் பாதுகாப்பாக இருந்தாங்க. பயிர்கள்லாம் வந்து பாதுகாக்கப்பட்டது, திருடர்களுடைய தொல்லை இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது தற்காப்பு படை. ஸோ தற்காப்பு படை அப்படின்னா பாளையக்காரர்கள் அவங்களோட பாதுகாப்புக்குன்னு வச்சுருந்த படை தான் தற்காப்பு படை. ஸோ அவங்க எங்கே போனாலும் இந்த படையோட ஒரு பிரிவு வந்து அவங்களோட போயிட்டே இருப்பாங்க. இந்த படையில் மூணு பிரிவினர் வந்து இருந்தாங்க. ஒன்று வந்து அமரும் பணியாளர்கள். இவங்க வந்து பாளையக்காரர்களுடைய நம்பிக்கைக்கு உரியவங்க, அதாவது எப்போ கூப்பிட்டாலும் ஓடி வரக்கூடியவங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து நிலம் வந்து மானியமாக கொடுத்தாங்க. ரெண்டாவது வந்து கட்டுப்படி பணியாளர்கள். இவங்க வந்து பாளையக்காரர்களுக்கு தேவையான அந்த போர் தளவாடங்கள்லாம் தயாரித்து கொடுக்கறது. இவங்களுக்கும் நிலம் வந்து மானியமாக கொடுத்தாங்க. மூணாவது அப்படின்னா கைக்கூலிகள். இவங்க வந்து அவசரத்துக்கு பயன்படக்கூடியவங்க, ஆயுதம் ஏந்தி போரிடக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஸோ இவங்க வேலை இல்லாத நேரத்தில் கொலை, கொள்ளை, திருட்டு இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அடுத்ததாக போர் முறை. ஸோ பாளையக்காரர்கள் அப்படின்றவங்க பெயரளவுக்கு தான் நாயக்கர்களுக்கு கீழே கட்டுப்பட்டவங்களாக இருந்தாங்க. ஸோ நடைமுறையில் பார்த்தோம் அப்படின்னா இவங்க சுதந்திரமாக தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவும் பாதுகாப்பாக தான் கோட்டைகள் அமைச்சு அதுக்கப்புறம் உள்ளே தான் இருப்பாங்க. ஸோ இவங்களை கோட்டையும் தாண்டி இவங்களை போய் தோற்கடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கடினமாக இருந்தது. நிறைய போர்க்கருவிகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நாட்டு துப்பாக்கி, வேல்கம்பு, ஈட்டி இதெல்லாம் இவங்களுடைய பிரதான ஆயுதங்கள். அது மட்டும் இல்லாமல் பீரங்கி, கை துப்பாக்கி, போர்வாள், குத்துவாள் இதெல்லாம் வந்து பயன்படுத்தினதாக சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய போர் உத்தி அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக எதிரிகளை வந்து நேரடியாகவோ இல்லை மறைஞ்சிருந்தோ வந்து தாக்குவாங்க. அதே மாதிரி அடர்ந்த காடுகள் இடையில பதுக்கிடங்கள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை அதில் இருந்துக்கிட்டு எதிரிகளை வந்து எதிர்பாராத நேரத்தில் தாக்குறது. ஸோ அந்த மாதிரியான போர் முறைகளையும் இவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு மேலே, அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது வரைக்கும் பாளையக்காரர்கள் தான் தமிழ்நாட்டில் தனிக்காட்டு ராஜாக்களாக இருந்தாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது நாயக்கர்களுடைய ஆட்சி பலவீனமாகும்போது என்ன பண்ணுறாங்க, அந்த அரசாங்க கிராமங்கள்லாம் இவங்க ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளூர் நிர்வாகிகள்லாம் இருக்காங்களே, அவங்களெல்லாம் மிரட்டி மாமூல் வாங்கிக்கிறது, அரசாங்கத்துக்கு இராணுவ உதவி செஞ்சு அரசாங்கத்தோட ஆதரவையும் வாங்கிக்கிறது, அரசாங்கத்தோட ஆதரவோடைய பாளையங்களை வந்து விரிவுபடுத்திக்கிறாங்க, அவங்களுடைய படைகளை வந்து பெருக்கிக்கிறாங்க, கிராமங்களை வந்து இராணுவ முகாம்களாக வந்து மாற்றிக்கிறாங்க. ஒருவேளை அரசாங்கம் நெருக்கடி இருக்குது அப்படின்னா கூட அதை எதிர்க்கவும் செய்கிறாங்க. குறிப்பிடத்தக்க பாளையக்காரர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான பாளையக்காரர்கள் இருந்தாங்க. மதுரை நாட்டில் மட்டும் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. விஜயநகர ஆட்சியின் போது மட்டும் இரநூறுக்கும் மேற்பட்ட பாளையக்காரர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. மதுரை நாயக்கர் காலத்தில் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா மதுரை, திருச்சி, தஞ்சை, செஞ்சி இந்த பகுதி பாளையக்காரர்கள் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட நாலு திசையிலையும் அவங்க வந்து ஆட்சி அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொங்கு நாட்டில் மட்டும் பத்து பலமிக்க கவுண்டர் பாளையக்காரர்கள் வந்து இருக்கிறாங்க. தென்னிந்தியாவிலேயே எங்கே தான் அதிகம் அப்படின்னா பாளையங்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா கொங்கு நாட்டில் தான். ஸோ நெல்கட்டும் செவல் மதுரையில் இருக்குது, பாஞ்சாலங்குறிச்சி எட்டயபுரம் மதுரை திருநெல்வேலி, சிங்கம்பட்டி திருநெல்வேலி, கன்னிவாடி விருப்பாட்டி ஸோ மதுரை திண்டுக்கல், காளஹஸ்தி சந்திரகிரி, மதுராந்தகம் சந்திரகிரி வேலூர். இந்த பாளையக்காரர்கள் வந்து முக்கியமானவங்க, குறிப்பிடத்தக்கவங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததான் ஆற்காட்டு நவாப்புகளின் கீழே பாளையங்கள் வந்து எப்படி வந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு மதுரை நாயக்கருடைய ஆட்சி வீழ்ச்சி அடையுது. அதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுகள்லேயே இந்த மதுரை நாயக்கர் நாடு வந்து ஆற்காடு நவாப் ஆட்சி கீழே கொண்டு வராங்க. ஸோ அப்போது அதாவது நாயக்கர்களுக்கு பதிலாக நவாப்புகள் தான் பாளையக்காரர்களுடைய மேலதிகாரியாக வராங்க. இதனால் பாளையக்காரர்களுக்கு என்ன நெருக்கடி வருது அப்படின்னா நவாப்புகளுக்கு கப்பம் கட்டக்கூடிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுகளில் பார்த்தோம் அப்படின்னா ஆற்காட்டு நவாப்புகளை யாருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வராங்க, ஆங்கிலேயர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வராங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த நெ வரி வசூலிக்கிறதெல்லாம் ஆங்கிலேயர்கள் வந்து தீவிரப்படுத்தும் போது பாளையக்காரர்களுக்கும் இவங்களுக்கும் இடையில பிரச்சனை ஏற்படுது. அதுதான் கிளர்ச்சிகளாக மாறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆங்கிலேயர்களுடைய வரி வசூலை முதன் முதல்ல எதிர்த்த பாளையக்காரர் அப்படின்னு பார்த்தோன்னா பூலித்தேவர். ஸோ இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு செப்டம்பர் முதல் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரன் கோயிலுக்கு அருகாமையில் உள்ள ஆவுடையார்புரம் அப்படின்ற கிராமத்தில் சித்திரபுத்திர தேவருக்கும் சிவஞான நாச்சியாருக்கும் மகனாக பிறக்கிறார். புலியை கொன்னதுனால புலித்தேவன் அப்படின்ற பெயரும் இருந்தது. ஸோ பூலித்தேவன் அப்படின்றது இயற்பெயர், புலித்தேவன் அப்படின்றது தான் இவருக்கு வந்து மக்கள் மனசில் நிலச்சிருச்சு, மரபு வழி பட்ட பெயராகவும் இருந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நெற்கட்டும் செவல். ஸோ பூலித்தேவனுடைய ஊர் தான் ஆவுடையார்புரம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மதுரை நாயக்க மன்னர்களுக்கு க நெல்லை வந்து கப்பமாக கட்டிட்டு வந்ததுனால அந்த ஊருக்கு நெற்கட்டும் செவல் அப்படின்ற பெயர். பூலித்தேவர் அவர் பாளையக்காரராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா தன்னோட மக்கள் வந்து இந்த மாதிரி கப்பம் கட்டுறது வந்து அவருக்கு பிடிக்கல. அப்போது ஆற்காட்டு நவாப்பாக இருக்கக்கூடிய முகமது அலி என்ன பண்ணுறாரு, ஆங்கிலேயர்களோட துணையோட அந்த வரி வசூலெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அப்போ வந்து பூலித்தேவன் வந்து வரி செலுத்த மறுக்கிறாரு. நெல்லை வந்து கப்பமாக கட்ட முடியலை அப்படின்றதுனால நெல் கட்டும் சேவல் அப்படிங்கிறது நெல் கட்டான் சேவல் அப்படின்னு பெயர் மாறுச்சு. முதல் முதல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ ஆற்காட்டு நவாப் முகமது அலி இருக்காரா, அவர் வந்து மதுரையை கர்நாடகத்தோடு இணைச்சிக்கிறார். எப்போது? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறில். அதுக்கப்புறமா ஆங்கில கம்பெனியோட ஆதரவோட ஆதிக்கம் செலுத்துறதுக்கு முற்படுறாரு. அப்போதான் அந்த தென்கோடி தமிழ்நாட்டு பாளையக்காரர்கள் வந்து அந்த முயற்சியை எதிர்க்கிறாங்க. அதில் முதல் ஆளாக எதிர்த்தது அப்படின்னு பார்த்தோன்னா பூலித்தேவன் தான். ஸோ இவருடைய நடவடிக்கை பார்த்து மற்ற பாளையக்காரர்களும் வந்து அந்த சவால்களை எதிர்கொள்ள தீர்மானிக்கிறாங்க. மேற்கு புற பாளையக்காரர்கள்னு சொல்லக்கூடிய மேற்கு கூட்டமைப்பை வந்து உருவாக்குறாங்க. ஆற்காட்டு நவாப்போடைய மகனான மாப்பூஸ்கான் தலைமையிலான படையை பூலித்தேவனோட கூட்டணி வந்து தோற்கடிக்குது. ஸோ இதுதான் அவருக்கு கிடைச்ச முதல் வெற்றி. மாப்பூஸ்கான் பூலித்தேவனோட படைக்கிட்ட தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா ஆற்காடு நவாப் யாருடைய ஆதரவை நாடுறாரு? ஆங்கிலேயர்களுடைய உதவியை நாடுறாரு. ஸோ நவாப்போட பலவீனத்தை இப்போதான் ஆங்கில கம்பெனி வந்து பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்திட்டு திருச்சிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட அந்த பாளையங்களை வந்து அவங்களோட கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வரணும் அப்படின்ற அடிப்படையில் ஹெரான் தலைமையிலான ஒரு படையை வந்து அனுப்புகிறாங்க. இந்த ஹெரான் தலைமையிலான படை என்ன பண்ணுறாங்க, நிறைய பாளையங்களை வந்து பணிய வைக்கிறாங்க. ஸோ பணியை வச்சுட்டு திரும்புகிற வழியில் ஹெரான் என்ன பண்ணுறாரு, நவாப்போட மேலாதிக்கத்துக்கு பணியை மறுத்த பூலித்தேவனுக்கு பாடம் கற்பிக்கணும்னு முடிவு செஞ்சு நெல்கட்டான் சேவலை முற்றுகையிடுறாரு. ஸோ இதெல்லாம் ஏற்கனவே பூலித்தேவருக்கு தெரியும். அவருடைய ஒற்றர்கள் மூலமாக ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கேற்ற முன்னேற்பாட்டோட தான் அந்த தாக்குதலை வந்து எதிர்கொண்டிருந்திருப்பார். இதனால் ஆங்கில படைகளுக்கு அவங்களுக்கு தேவையான அந்த பொருட்கள், கருவிகள் வந்து கிடைக்காத வகையில் அவர் வந்து முன்னேற்பாடெல்லாம் செஞ்சுட்டார். இதனால் நெல்கட்டான் சேவல் முற்றுகை வந்து முறியடிக்கப்பட்டது. ஹெரானும் இந்த முற்றுகையிலேருந்து பின் வாங்குறாரு. இதனால் ஆங்கில படை வந்து பூலித்தேவர்கிட்ட தோற்று போயிடுது.
அடுத்ததாக களக்காடு முற்றுகை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஏற்கனவே மாப்பூஸ்கான் வந்து பூலித்தேவன் கிட்ட தோல்வி அடைஞ்சார் இல்லையா? ஸோ மறுபடியும் பாளைய படையோட மோதணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபடுறாரு. இது ஏற்கனவே தெரிஞ்ச பூலித்தேவன் என்ன பண்ணுறாரு, ஆற்காடு நவாப்போடைய பணியில் இருந்த முடேமியா, மியான் நபிகான் இவங்களை வந்து அவருடைய பக்கம் வந்து இழுத்துக்கிறார். இவங்க மட்டும் இல்லாமல் அப்போது திருவிதாங்கூர் மன்னராக இருந்த மார்த்தாண்டவர்மாவும் வந்து பூலித்தேவருக்கு உதவுறாரு. அதாவது நாலாயிரம் போர் வீரர்கள் அவர் அவருடைய போர் வீரர்களை வந்து இவருக்கு உதவியாக அனுப்பி வைக்கிறார். மறவர் படை வந்து இவருக்கு உதவுது. ஸோ பூலித்தேவனோடைய கூட்டணி படை இருக்கு இல்லையா, அவங்க வந்து மாப்பூஸ்கானோட குதிரை படையை வந்து நிலைகுலைய செய்கிறாங்க. ஸோ மாப்பூஸ்கான் கிட்ட இருந்த களக்காடு கோட்டையை வந்து பூலித்தேவர் முற்றுகையிடுறாரு. அதுக்கப்புறம் தான் திருவிதாங்கூரில் வெடித்த கிளர்ச்சியை அடக்கணும் அப்படின்னு சொல்லி தன் வீரர்களை வந்து மார்த்தாண்டவர்மா வந்து விலக்கிக்கிறார். இந்த நாலாயிரம் வீரர்கள் வந்து அனுப்பியிருந்தார் இல்லையா, அதிலிருந்து பின்வாங்கிக்கிறார். இருந்தாலும் கூட பூலித்தேவரால் முற்றுகையிடப்பட்ட அந்த களக்காடு கோட்டையை மாஃபூஸ் கானால் திரும்ப பெறப்பட முடியலை. ஸோ இதுலேயும் வந்து பூலித்தேவர் தான் வெ வெற்றி பெறாரு. அதை தொடர்ந்து அடுத்த முற்றுகை வந்து வருது. ஸோ எப்படியாவது அந்த களக்காட்டை வந்து பூலித்தேவர்கிட்டேருந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி மாப்பூஸ் கான் வந்து தீர்மானிக்கிறார். மாப்பூஸ் கான் கேட்டுக்கிட்ட பேரில் ஆற்காடு நவாப் என்ன பண்ணுறாரு, ஆங்கிலேயரோட இராணுவ உதவியை இவருக்கு பெற்றுத்தராரு. இந்த டைம் கூடுதல் படையோட மாப்பூஸ் கான் வந்து களக்காடு நோக்கி வராரு. ஸோ இதுவும் வந்து பூலித்தேவருக்கு முன்கூடியே தெரியுது. அதனால் என்ன பண்ணுறாரு, மாப்பூஸ் கான் படை மீது திடீர் தாக்குதலை வந்து நடத்துகிறாரு. அவருடைய பொருட்கள்லாம் கொள்ளையடிக்கப்படுது. ஸோ இதை எதிர்பார்க்காதது அவங்களுக்கு வந்து அதிர்ச்சியை தருது. ஸோ மாப்பூஸ் கான் வந்து களக்காடை முற்றுகையிட்டு கைப்பற்றும் முயற்சியை கைவிட்டுட்டு மறுபடியும் திருநெல்வேலி முகாமுக்கே திரும்புகிறாரு. அடுத்ததான் நெல் கட்டும் செவலுக்கு சவால் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டு ஐம்பத்தி ஆறு. ஸோ பூலித்தேவரை பணிய வைக்கணும் அப்படின்னா அவருடைய கோட்டையான நெல்கட்டான் சேவலை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு மாப்பூஸ்கான் என்ன பண்ணுறாரு, நெல்கட்டான் சேவல் கோட்டையை வந்து முற்றுகையிடுறாரு. ஆனாலும் பூலித்தேவரோட கூடுதல் படையினர் என்ன பண்ணுறாங்க, அந்த கோட்டையை பலப்படுத்தி இருந்ததுனால மாப்பூஸ்கானோட முயற்சி இந்த முறையும் வந்து வெற்றி பெறலை. ஸோ இதனால் நவாப்போட நிலங்களை கள்ளர் படையினர் வந்து சூறையாடி இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து பெருசாக தாக்குறாரு. இதனால் பூலித்தேவருடைய படைப்பலம் வந்து பெருசாக பாதிக்கப்படுது. அடுத்ததாக ஸ்ரீவில்லிபுத்தூர் முற்றுகை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. பாளையக்காரர்கள் வந்து மதுரை அரச பரம்பரையை சேர்ந்தவர்கள் அப்படின்னும், ஆற்காட்டு நவாப்புகள் வந்து மதுரையை ஆக்கிரமித்தவர்கள் அப்படின்னு நினச்சி பூலித்தேவர் என்ன நினைக்கிறாரு, மதுரையை வந்து மீட்கணும் அப்படின்னு முடிவு செய்கிறாரு. இதனால் என்ன பண்ணுறாரு, மேற்கு பாளையக்காரர்களை தன்னோட கூட்டமைப்பில் சேர்த்துக்கிறாரு. கிழக்கு பாளையக்காரர்களையும் இணைக்கணும்னு நினச்சிருப்பாரு. பட் அவங்கெல்லாம் வந்து ஆங்கிலேயர்களுக்கும் நவாப்புக்கும் பயந்து பூலித்தேவர் கூட சேர தயங்கியிருப்பாங்க. இருந்தாலும் கூட நட்டம் பாளையக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஆங்கிலேய கூட்டத்துக்கு எதிராக ஒத்துழைக்க வந்து ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க. ஸோ இவங்களோட, அதாவது பூலித்தேவரோட சேர்ந்திருப்பாங்க. இதே போல் மதுரை பாளையக்காரர்களும் பூலித்தேவருக்கு ஆதரவு அளிச்சிருப்பாங்க. இந்த கூட்டமைப்பு எப்படி விரிவுபடுத்தினார்? அவருடைய தொடர் வெற்றிகள்னால தான், பூலித்தேவருடைய தொடர் வெற்றிகள்னால தான் இந்த கூட்டமைப்பை வந்து விரிவுபடுத்தினார். அது மட்டும் இல்லாமல் அந்த பாளையக்கார கூட்டமைப்புக்கு தலைமை பொறுப்பும் இவர் தான் ஏற்றிருந்திருப்பார். பூலித்தேவன் வந்து ஒரு திட்டமிடுறாரு. என்ன அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக போய் மதுரையை நவாப் கிட்ட இருந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த திட்டத்தின்படியே அவருடைய கூட்டமைப்பு படையினரும் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் அடைஞ்சு அந்த கோயில் நகர கோட்டையை அப்போது அதை பார்த்துக்கிட்டவர் அப்படின்னா அப்துல் ரஹீம் அப்படின்றவர். ஸோ அவர்கிட்ட இருந்து அந்த கோட்டையை வந்து கைப்பற்றாங்க. ஸோ எதிரி படையோடு நேருக்கு நேரில் மோதல, அவங்க வந்து மறைஞ்சிருந்து தாக்கி அந்த ப அவங்களுடைய திட்டங்களை வந்து நிறைவேற்றிக்கிட்டாங்க. இதனால் என்ன ஆகுது, நவாப்போட நிறைய வீரர்கள் வந்து கோட்டைக்குள்ளேயே சரணடைகிறாங்க, நிறைய பேர் வந்து தப்பி போகிறாங்க. இந்த வெற்றி மூலமாக பூலித்தேவரோட புகழ் வந்து இன்னும் இருக்க இருக்க அதிகமாயிட்டே போயிடுச்சு. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, இன்னும் நிறைய பாளையக்காரர்கள் வந்து பூலித்தேவர் பக்கம் வந்து சேர்றதுக்கு முன் வராங்க. அடுத்தது ஆங்கிலேயரின் எதிர்த்திட்டம். ஸோ பூலித்தேவர் வந்து இந்த மாதிரி அவர் திட்டமிட்ட மாதிரி அடுத்தடுத்த வெற்றிகளோடு வந்துட்டு இருக்கிறவரை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் வந்து முடிவு செய்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ப அவங்களுடைய இராணுவ உத்திகளை வந்து வகுக்கிறாங்க. இந்த முறை வந்து இராணுவ தாக்குதல் பொறுப்பை ஆங்கிலேயர்களே ஏற்றுக்கொள்கிறாங்க. முன்ன வந்து நவாப்பு அந்த படைக்கு வந்து இவங்க ஆங்கிலேயர்கள் உதவி இருப்பாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா இராணுவ தாக்குதல் பொறுப்பை ஆங்கிலேயர்களே வந்து ஏற்றுக்கிறாங்க. ஆங்கிலேயர்களுக்கு தெரிஞ்சிச்சு மாபூஸ்கான் வந்து திறமையற்றவர் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திறன்மிக்க கான் சாஹிப்பை வந்து தளபதியாக நியமித்து பாளையக்காரர்களுக்கு எதிராக அனுப்புகிறாங்க. அவரும் அதாவது கான் சாஹிப்பும் திருநெல்வேலிக்கு போய் முகாம்லாம் இட்டு பாளையக்காரர்களை வந்து எதிர்க்கிறதுக்கு திட்டமிடுறாரு. ஸோ இதன் மூலமாக ஆங்கிலேயர்கள் வந்து பாளையக்காரர்கள் சம்மந்தமாக நேரடியாக தலையிடுறாங்க. அதாவது கான் சாஹிப்பை கருவியாக பயன்படுத்தி தென் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை வந்து நிலைநாட்டி வரி வசூலை வந்து நேரடியாக மேற்கொள்ளணும் அப்படின்ற ஆங்கிலேயர்கள் வந்து திட்டமிடுறாங்க. அடுத்ததாக திருநெல்வேலி தாக்குதல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இப்போ வந்து பூலித்தேவர் படை வந்து மதுரையை கைப்பற்றது உறுதியாயிடுச்சு. அதனால் அந்த கூட்டமைப்பில் இருந்த படைத்தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க, நவாப்போட இராணுவ முகாமான திருநெல்வேலியை வந்து கைப்பற்றிட்டா மதுரையை மீட்கிறது எளிதாயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு மாற்று திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. அதாவது தெற்கே திருநெல்வேலியும் மேற்கே மதுரையும் கைப்பற்றிட்டோம்னா அப்புறம் நவாப்பையும் ஆங்கிலேயரையும் ஒரு சேர விரட்டுறது வந்து எளிதாயிடும் அப்படின்ற அவங்களுடைய கருத்தை வந்து சொல்கிறாங்க. கூட்டமைப்பு தலைவர்களோட கருத்துக்கு மதிப்பளிக்கணும்னு சொல்லி பூலித்தேவரும் திருநெல்வேலியை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி கூட்டுப்படையை வந்து வழி நடத்துகிறாரு.
பூலித்தேவரோட இந்த போர்த்திட்ட மாற்றத்தை கான் சாஹிப் வந்து எப்படியோ தெரிஞ்சுக்கிறாரு. இதனால் என்ன பண்ணுறாரு, கிழக்கு பகுதி பாளையக்காரர்கள் ஒரு சிலரை வந்து அவர் பக்கம் சேர்த்துக்கிறாரு. இதனால் கான் சாஹிப் வந்து திருநெல்வேலியில் அவருடைய படையை வந்து பலப்படுத்திக்கிறாரு. இந்த டைமில் தான் பூலித்தேவரோட படைகள் வந்து திருநெல்வேலியை தாக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கின இந்த திருநெல்வேலி போரில் பூலித்தேவனோட கூட்டுப்படைக்கு வந்து பின்னடைவு ஏற்படுது. ஸோ கூட்டுப்படையினர் வந்து என்ன பண்ணுறாங்க, பின்வாங்க துவங்குறாங்க. ஆதரவளி ஒவ்வொருத்தராக ஆதரவு அளித்தவங்களாம் பின்வாங்க தொடங்குறாங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தால் பேரழிவு ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட பூலித்தேவர் தன்னோட படை வீரர்களோட நெல்கட்டான் சேவலுக்கு திரும்பி போகிறாரு. திருநெல்வேலியை கைப்பற்றுதல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ திருநெல்வேலியிலிருந்து நெல்கட்டான் சேவலுக்கு வந்துட்டாங்க இல்லையா பூலித்தேவருடைய படைகள். ஸோ இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, புதிய போர்க்கொள்கைகள்லாம் வகுக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நவாப் ஆங்கிலேயருடைய சமரச பேச்சுவார்த்தை வந்து நடத்துறது. அப்படி நடத்திட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு சொந்தமான பகுதிகளை வந்து தாக்கி சீரழிக்கணும், இந்த மாதிரியான புதிய போர்க்கொள்கையை வந்து வகுக்கிறாரு. இந்த கொள்கையின்படி பார்த்தீங்க அப்படின்னா, அப்போது மதுரையில் புதுசாக நியமிக்கப்பட்டிருந்த தீத்தாரப் முதலிக்கிட்ட கப்பம் கட்ட தயாராக இருக்கிறதா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நவாப்போட நிலங்களை சூறையாட கள்ளர்களை வந்து அனுமதிக்கிறாரு. ஸோ திருநெல்வேலி தாக்குதலில் பின்வாங்கி போனாங்க இல்லையா, அதாவது பூலித்தேவருக்கு ஆதரவாக இருந்த பாளையக்காரர்கள்லாம் அவங்கள மறுபடியும் ஊக்கப்படுத்தி தன்னோட கூட்டமைப்பில் மறுபடியும் சேர்த்துக்கிறாரு. அதே போல் கிழக்கு பகுதி பாளையக்காரர்கள் வந்து படை வீரர்களை அனுப்பியிருப்பாங்க இல்லையா, அவங்களையும் சேர்த்துக்கிட்டு காட்டு வழியாக போய் திருநெல்வேலி மீது திடீர் தாக்குதலை நடத்துகிறாரு. ஸோ இப்போ வந்து இதை எதிர்பார்க்காத அந்த எதிரி படையினர் வந்து செயலிழந்து போகிறாங்க. திருநெல்வேலியும் பூலித்தேவர் வந்து கைப்பற்றாரு. அடுத்ததாக பாளையங்கோட்டை முற்றுகை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. திருநெல்வேலியை கைப்பற்றியாச்சு. ஸோ அப்போ வலுவான நிலையில் பூலித்தேவர் வந்து இருக்கிறாரு. அவரோட கவனத்தை திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேய படைத்தளபதி கான்சாஹிப் என்ன பண்ணுறாரு, பாளையங்கோட்டைக்கு போய் கோட்டையை வந்து கைப்பற்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு பூலித்தேவர் என்ன பண்ணுறாரு, அவரும் பாளையங்கோட்டைக்கு போய் கோட்டையை சுற்றி வளைச்சிக்கிறாரு. இப்போ கோட்டைக்குள்ளே தான் ஆங்கிலேய படைகள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பொருட்கள் செல்றதை வந்து இவர் தடுத்து நிறுத்துறாரு. பூலித்தேவரோட படை வீரர்கள் என்ன பண்ணுறாங்க, கோட்டை மேலே ஏறி உள்ளே போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமில் ஆங்கில படையோட பீரங்கி தாக்குதல் வந்து நடத்துகிறாங்க. இதனால் நிறைய வீரர்கள் வந்து பலியாகிறாங்க. வேற வழி இல்லாமல் பூலித்தேவன் பாளையங்கோட்டையிலேருந்து பின்வாங்குறாரு. பாளையங்கோட்டையிலேருந்து இப்போ தப்பிச்சு காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பூலித்தேவருடைய இப்போ லட்சியம் என்ன அப்படின்னா மதுரையை மீட்கணும் அப்படிங்கிறது தான். இதுக்காக என்ன பண்ணுறாரு, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மைசூர் அதிகாரிகளோட தொடர்பு கொண்டு அவங்களுடைய இராணுவ உதவியை வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ மாப்பூஸ் கானும் அவரது ஊழல் அதிகாரிகளையும் பொருளாசை காட்டி தன்னோட பக்கம் இழுத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா பாளையக்காரர் கூட்டமைப்பை வந்து புதுப்பிக்கிறாரு. திருநெல்வேலி கைப்பற்றினதுக்கு அப்புறமா மதுரையை மீட்கணும், அந்த செயல் திட்டம் படி தான் திருநெல்வேலி மீது படையெடுப்பார் பூலித்தேவன். ஸோ இதுக்கு நடுவில் கான் சாஹிப் வந்து களக்காடு, பாப்பன்குளம், ஆழ்வார்குறிச்சி, பிரம்மதேசம், தரன்குறிச்சி இந்த பகுதிகளெலாம் கைப்பற்றிட்டு பூலித்தேவருடைய கூட்டமைப்பை அந்த படையை வந்து பலவீனப்படுத்துறதுனால பூலித்தேவர் வந்து திருநெல்வேலி கைப்பற்றக்கூடிய முயற்சியை கைவிட்டுட்டு பின் வாங்கிடுவார். இறுதி போராட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு டு அறுபத்தி ஒன்று. ஸோ பூலித்தேவனை வந்து சூழ்ச்சியால் வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி கான் சாஹிப் வந்து முடிவு பண்ணுறாரு. அதனால் என்ன பண்ணுறாரு, நிறைய பாளையக்காரர்களை கூட்டமைப்புலேருந்து பிரிக்கிறார். அதுக்கப்புறமா மாப்பூஸ்கான விலைக்கு வாங்குறது, திருவிதாங்கூர் மன்னர்கிட்டேருந்து இராணுவ உதவியை வந்து கான் சாஹிப் பெறாரு. ஸோ இந்த மாதிரி நடவடிக்கையினால் பூலித்தேவர் வந்து இப்போ தனிமைப்படுத்தப்படுறார் கான் சாஹிப்னால். அதுக்கப்புறம் தான் பூலித்தேவருடைய அந்த பலமிக்க வாசுதேவநல்லூர் கோட்டையை வந்து முற்றுகையிடுறாரு. ஒரு மாத காலத்துக்கு அப்புறமா அந்த கோட்டையை வந்து கான் சாஹிப் கைப்பற்றிடுவார். பூலித்தேவர் எங்கே இருப்பார் அப்படின்னா சாத்தூர் கோட்டைக்குள்ளே முகாமிட்டிருப்பார். அவரையும் சூழ்ச்சினால கான் சாஹிப் வந்து வெளியேற வச்சிருப்பார். வெளியே வந்த பூலித்தேவர் வந்து எதிரி இராணுவ முகாம்கள்லாம் தாக்கி ஊத்துமலை கோட்டையை வந்து கைப்பற்றியிருப்பார். அதை தொடர்ந்து பாளையங்கோட்டையும் திருநெல்வேலியும் கைப்பற்றணும் அப்படின்ற முயற்சியில் பூலித்தேவன் வந்து ஈடுபடுவார். ஆனாலும் என்ன ஆகும் அப்படின்னா அவருடைய முயற்சியை வந்து கான் சாஹிப் முறியடிச்சிருப்பார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் நெல்கட்டான் சேவல் கோட்டையை கான் சாஹிப் கைப்பற்றிடுவார். இதனால் பூலித்தேவர் வந்து தப்பிச்சு போயிடுவார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அவருக்கு அப்படின்றது வந்து தெரியல அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா பாளையக்காரர் புரட்சி ஒன்று. அடுத்ததாக பாளையக்காரர் புரட்சி ரெண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், அப்புறம் தீரன் சின்னமலை, மருது பாண்டியர்கள் அவங்கள பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம்.